பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை பகுதியில் உள்ள 5 அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் விலையில்லா மிதிவண்டிகள் மற்றும் இலவச பேருந்து அடையாள அட்டை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஆலத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளி, R.T. மலை, கீழவெளியூர், தோகைமலை, ஜி. உடையாபட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தலைமை வகித்தனர். குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் 822 மிதிவண்டிகள் மற்றும் இலவச பேருந்து அடையாள அட்டையையும் வழங்கினார். தொடர்ந்து தமிழக அரசின் திட்டங்கள் மற்றும் சாதனைகள் குறித்து விரிவாக பேசினார். இந்நிகழ்ச்சியில் தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமர், திமுக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், சசிகுமார், முன்னாள் விவசாய அணி அமைப்பாளர், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூடலூர் அடைக்கலம், ஆலத்தூர் ஜெயபால், கல்லடை ராஜலிங்கம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
உலக வரைபடம் தருவதெல்லாம் நல்லா நீயும் படிக்கவே, நல்லா நீயும் படிக்கவே. தமிழக ஆட்சி அழகு ஆட்சி அற்புத ஆட்சி செய்றாங்க. தமிழக ஆட்சி அழகு ஆட்சி அற்புத ஆட்சி செய்றாங்க. தன்னனாதினம் செய்றாங்க. தன்னனாதினம் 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 தன்ன.